சரியா பயந்துட்ட போல என்ன சேரன ஒரு அண்ணாடா டேய், நீ என்னடா. இடத்துக்கு ஒரு அழகான கோயில் ஒன்று.
சாதாரணமாக ஒரு மனுஷன் செய்கிறது வெளிநாட்டுக்காரன்டா 8 மணித்தியாலம் வேலை செய்வாங்க. இங்கே எந்த நேரமும் வேலை தான். காலம்.
அங்கே கடற்கரை அப்படி ரெண்டு பக்கமும் மணல்.
ஓ, எங்களுக்கு பிடிச்சது.
இராணுவத்தின் கேம்ப் ஒன்று விட்டுட்டு போயிருக்கு. ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கள் வீடியோவில் மண்டதீவு தான் சுற்றி பார்க்க போகிறோம். மண்டதீவுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வழிப்பிள்ளையார் ஆலயம்னு சொல்லி ஒன்று இருக்குது. உங்களை எல்லாருக்குமே தெரியும், மண்டதீவு வந்தாக்கள் எல்லாருக்குமே. இதில் பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே இதில் வழிப்பிள்ளையார் ஆலயம்னு சொல்லி ஆலயம் ஒன்று இருக்குது. இந்த வழிப்பிள்ளையார் ஆலயத்தை தான் நிற்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மண்டதீவை போய் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு பூங்கா ஒன்று இருக்குது. செமையாக இருக்குது கைஸ். அப்புறம் நாங்கள் கோயில்களும் இருக்குது. ஐயா, இந்த பூங்கா போய் திறந்தவங்க
12ஆம்
பண்ண யார் திறந்தது?
திறந்து வச்சது ஜி.
ஆ okay okay. இப்போ டூரிஸ்ட் பிளேஸாக வரப்போகுது போல கிடக்கு இந்த இடம்.
அப்படி வரும்போதான் இருக்குது.
அங்கே நல்ல நல்ல இடங்கள்லாம் இருக்கு. இப்போ சுற்றி பார்த்து கொண்டு வந்தேன்.
பார்த்தேன்.
ஓ ஓ அது வரைக்க வீடியோ எடுத்துக்கொண்டு போனான்னு ஆக்கள் ஒருத்தரும் இல்லை, அதால் அப்படியே போயிட்டேன்.
இது
இதை என்ன டைம் ஓப்பன் பண்ணுறவங்க?
இது எந்த நேரம் இந்த சனி ஞாயிறு நடுவே ஓப்பன் பண்ணியிருக்கும்.
ஆ
மற்ற கிழமையில் 4லேருந்து
ஆ ஓகே ஓகே. ஐயா என்ன பேர்?
நான் சண்முகலிங்கம்.
இப்போ ஹலாதி அவளிக்கிட்டு போகிறீங்க?
நான் இங்கே வந்து திறந்து விட்டு போகிறேன். ஒரு பண்டில் திறக்கும்.
ஆ ஓகே ஓகே. சரி ஐயா, நன்றி ஐயா.
அதான்.
நன்றி நன்றி. பொழுதுபோக்கும் தானே அப்படி வந்து நடந்து போகிறது, உடம்புக்கு எக்ஸசைஸ் தானே.
ஆ ஆ ஆ ஆ
சரியா.
ஓ.
இந்த பூங்கா பக்கத்தில் ஒரு ரோட் ஒன்று அங்கே உள்ள போய் பார்ப்போம். இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. கோபுரம் வேறு லெவலில் இருக்கு. ஆக்களே இல்லை காய்ஸ். ஆனால் பெரிய கோயில் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க இந்த இடத்துல. சுற்றி வர வீடுகளே இல்லை. சின்ன வயசு இதுல பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஓ my God, பயங்கரமான ரோட்டாக இருக்கு. இப்படி தொடர்ந்து வந்தோம்டா இங்கால தார் ரோட் ஒன்று வருது. இங்கே வீடு இருக்குது. எவ்வளோ பெரிய வீடு. ஐயா இங்கே என்ன செய்றீங்க?
நான் இந்த ஊர் இல்லை, குருநகர் இங்கே முடிச்சிருக்கிறேன்.
ஆ ஆஹா
அப்போ இங்கே தொழில் தான் செய்கிறேன். அப்போ எனக்கு அதில் நிற்கிறவன் தான் ஊர்க்காரர்.
ஆ ஓகே ஓகே. கதை பேரா?
ஓ
சரி சரி.
சாரியா,
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. Okay okay done. இது என்ன செய்றீங்க நூலில்?
வலை வலை அடிக்கிற வலை கோத்து இதுக்கு கோத்துட்டு கட்டணும் மழை பெய்யும்.
ஆ விலை கட்டி கொண்டு இருக்கிறீங்களா?
பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்கு. இந்த கடற்கரை அடிக்கு போய் பார்ப்போம். தம்பிங்க கடற்கரை எங்க இருக்கு? என்ன பட்டமா இது? காட்டுங்க. ஒட்டணுமோ? கடற்கரைக்கு தானே போறது? கடற்கரைக்கு போயிட்டு ஆட்கள் வந்து கொண்டு காணக்கூடிய மாதிரி இருக்குது. வாவ். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
மண்டையை விட பார்க்கறதுக்கு என்னென்ன இடங்கள் இருக்குண்ணா?
மண்டையில் எங்க எங்களை பீச் இருக்கல, பீச்சு இப்போ வந்து எல்லாம் திறந்துக்கிறோம்.
ஓ ஆஹா.
பீச் இருக்குது. மற்ற இங்கே எங்களை கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளி எப்படி எப்படி வந்து கஷ்டப்படுறோன்னு பார்க்குறதெல்லாம் தெரியும் படியா இங்கே இருக்குது வந்து. மற்ற வந்து அங்கே இது இருக்குது, அந்த அதில் நிவை கேம்பில் அங்கே இருக்குது. மற்ற இங்கே இது இருக்குது, ஹோட்டல் ஒன்று இருக்குது.
ஓகே, புதுசாக தான் இருக்கு.
ஓ புதுசாக அது இப்போ ஒரு வருஷமாக திறந்து அதில் கொஞ்சம் நிறைய ஆட்கள் வரோம் மண்டையில்.
ஆஹா.
இப்போ இந்த ஹோட்டல் அவருக்கு வந்து 2 ஹோட்டல் இருக்கு. ஒன்று யாழ்ப்பாணம் ஒன்று இருக்குது, மற்ற இங்கே ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஓகே ஓகே.
இதில் இப்போ அந்த நியாவில் பக்கத்தில் திறந்துருந்து நிறைய பேர் ஆட்கள் வரோம்.
ஆஹா. அப்போ எத்தனை மணிக்கு அண்ணா தொழிலுக்கு வர நீங்கள்?
அதில் தொழிலுக்கு நாங்கள் வந்து விடியப்புறம் வந்து 4 மணிக்கு போகிறோம். நாங்கள் 4 மணிக்கு போயிட்டு ஒரு 8-9 மணிக்கெல்லாம் வந்துடுவோம்.
ஆ. அப்போ இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
இப்போ வலை எங்களுக்கு வந்து நாங்கள் தொழிலுக்கு போய் வலையெல்லாம் சிக்கடிச்சு போச்சு. அப்போ அது வந்து இதை தட்டிக்கண்டு முறுக்கு தட்டிக்கண்டு இன்றைக்கு நாங்கள் 3 மணிக்கு தொழிலுக்கு போவோம்.
ஆ okay okay.
அப்போ இதை கொண்டு போய் படுத்துட்டா போய் வந்து நாளைக்கு தான் போய் அதை பார்ப்போம் காலையில்.
ஆஹா. இங்கே மீன் சந்தை இருக்கா அண்ணா?
ஓ மீன் சந்தை இருக்குது, அதில் அது கூறி எடுக்கிறதுக்கு இருக்குது, அது பாடி இருக்குது.
ஆஹா.
அதில் வந்து நண்டுவல் மீன் எல்லாம் கொண்டு வந்து கூறி எடுப்பாங்க வியாபாரம்.
அப்போ நாங்கள் வந்தால் லேட் ஆகும் அப்படியா?
ஓ இப்போ வந்து இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மாதிரி நாங்கள் தொழிலுக்கு போகிற இல்லை.
ஆ ஆ.
மற்ற வந்து ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எங்களை வந்து கோயில் சட்டம் நாங்கள் வந்து தொழிலுக்கு போகிறதும் போக மாட்டோம். அப்போ அதால் வந்து திங்கள் செவ்வாய் அப்படி வந்து எல்லா நாள் வந்தாலும் இங்கே வெள்ளனை 9 மணிக்கெல்லாம் திறந்துடுவோம் வாடி.
இந்த மரக்கறி சந்தை இருக்கா?
மரக்கறி சந்தையில் இல்லைன்னு கடை தான் இருக்காங்க. இங்கே வந்து கடையெல்லாம் வச்சு விற்கிறோம்.
ஆஹா. ஆ ஓகேண்ணா ஓகே. அப்போ இங்கே தண்ணி வசதி எல்லாம் என்ன மாதிரி அண்ணா?
தண்ணி வந்து பைப் லைன் இருக்குது. அது வந்து 2 நாளைக்கு ஒருக்கா விடுவினோம் பைப் லைன். இதை விடுவினோம். மற்ற சில சில வீட்டு இல்லாததுக்கு அந்த அதில் டேங்குகள் கட்டி கொடுத்துக்கணும், அதில் வந்து எடுத்துட்டு இருக்கணும்.
ஆஹா. ஓகேண்ணா ஓகே ஓகே.
இப்போ இந்த காற்றுன்ற வழியாக நாங்கள் இப்போ தொழிலுக்கு போகிற கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு.
ஆ ஆ
மீன்பாடு கொஞ்சம் ரெண்டானே கடலில் போகிற குறைவாக காற்று சீரன்னா இப்போ இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மாதிரி எடுத்தான் பலிக்கிடுவாங்க.
ஆ ஆ
போனால் வந்து நாளைக்கு தான் மீன் வச்சு நண்டுள்ள வந்து.
ஆ ஆ ஓகே. ஒரு நாள் நின்று பிடிச்சி கொண்டு வருவீங்க அப்படி?
ஓ இப்போ காற்று சீரண்டா இப்போ காற்று இல்லாத காலத்துலேயாண்டா நாங்கள் இப்போ காற்று சீரண்டா கடலில் இருந்து வருவோம்.
ஆஹா.
அங்கே தீ ஒன்று இருக்குது, இது கக்கடை இருக்குது.
ஆ ஆ
இப்போ இங்கே கொண்டு வந்து கொண்டு எரிஞ்சு போட்டு நாங்கள் இப்போ கக்கடையில் சங்கி போட்டு இப்போ இந்த அடுத்த நாள் வருவோம்.
ஆ.
ஓகேண்ணா, ஓகே.
அப்பா காலத்துலேருந்து 87ஆம் ஆண்டு அந்த இப்போ இந்த 90ஆம் ஆண்டு பிரச்சனை பிறகு முன்னுக்கு இனி இல்லைன்ற இதாக இருந்தது. சின்ன சிங்கப்பூராக இருந்தது. அப்படியான இடம் தான் இந்த இடம். எல்லாம் இந்த 90ஆம் ஆண்டு இதுக்கு பிறகு எல்லாம் இராணுவம் வந்து எல்லாம் அழிச்சிட்டு போய் நாங்கள் இப்போ வன்னியிலேருந்து பல இடங்கள் பேர்ந்து நியாயமான வந்து இடம் பேர்ந்து பிறகு திருப்பி பேர்ந்து இப்போ இந்த ஒப்பந்தத்தோட வந்து இப்போ இதோட வந்து இங்கே வந்து நாங்கள் தந்தோம். இதுக்கு முதல் இருந்தெல்லாம் எண்ணிலண்ட வசதியாக தான் இருந்தது. எல்லா வீடுகளும் அழிக்கப்பட்டு எங்களை வந்து கடலில் வந்து போட்டுகள் வேலை எல்லாம் அழிக்கப்பட்டது.
இதில் மண்டதீவு மகா வித்தியாலயம் இருக்குது பாருங்க. இது ஆக்கள் ரெண்டு காட்சி கொண்டிருக்கிறோம். அலுவலகம் மண்டதீவு. இடத்துக்கு ஒரு அழகான கோயில் ஒன்று சொல்லி பாருங்க. இந்த இயற்கை அழகோட கூடி இருக்கு இந்த கோயில். இந்த ஆலமரத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய ஆலமரம். Wow, nice place, nice. இந்த இடத்துல ஒரு அம்மாவால் ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிறார். வெளிநாட்டுல இருந்து வந்து இங்கே ஒரு அம்மாவால் கோயில் கட்டி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா லண்டன் கனடால இருந்து வந்து இந்த கோயில் கட்டி வச்சு அந்த கோயிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா தங்க கோயில்னு சொல்லுவாங்க. சரி, இந்த கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இந்த கோயில் இருக்குன்னு சொல்லி.
நான் கனடாவில் தான் இருக்கிறேன். நானும் கணவரும் பிள்ளைகளும் கனடாவில் தான் இருக்கிறோம். பிள்ளைகள் எல்லாம் கல்யாணம் செய்துட்டார்கள். நானும் கணவரும் தான் இருந்தாங்கள். எனது ரெண்டாவது மகள் இந்தியாவுக்கு போய் இந்த காணி படமெல்லாம் காட்டிட்டு வந்தவோ. நான் 11ஆம் ஆண்டு நானும் மூன்றாவது மகளும் இந்தியாவுக்கு போய் பரஞ்சோதியை கேட்டு நாங்கள் இப்படி ஒரு கோயில் கட்ட எனக்கு அனுக்கிரகம் தாருங்கண்டு. அவர் போய் கட்டுன்னு சொல்லி அனுக்கிரகம் தந்தார். தந்தது போல் இந்த கோயிலை கட்டினேன். அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் ஒரு ஒண்டை விட்ட அண்ணன் ஒரு ஆள் வேலணையில் இருக்கிறவர். அவர் தான் அந்த சாமான்கள் வாங்க என்னை கூட்டிட்டு போகிறது வாரது. என்னுடைய கணவர் கனடாவில் தான் இங்கே வர அவர் கொஞ்சம் கஷ்டம், லீவு வேணும், அந்த டைமுக்கு லீவு வேணும், கோயில் கட்டி கும்பாசம் செய்கிறதுக்கு வேணும். ஆனால் கும்பாசத்துக்கு அவர் வந்து எல்லாம் செய்துட்டு போனவர். இப்போ மூன்றாம் வருஷம் வந்து எல்லாம் செய்துட்டு போனவர். நாங்கள் எங்களோட மன சந்தோஷத்தோட என்ற தகப்பனாற்ற இடத்துல ஒரு கோயில் அமைச்சது பெரியோரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தோடையே நாங்கள் கொஞ்ச காலம் இருப்போம்.
பாருங்க, இந்த கோயிலடிக்கு பக்கத்துலேயே இதில் ஒரு தோட்டம் ஒன்று இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புயல செய்திருக்காங்க. செய்துட்டு அப்படியே விட்டுட்டு நம்மளோட அதான் பார்த்தீங்கன்னா அறுவடை செய்துட்டு விட்டுட்டுனா பிறகு பார்த்தீங்கன்னா அது முளைச்சிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது எத்தனாம் வட்டாரம்?
ஏழாம் வட்டாரம்.
ஏழாம் வட்டாரம். எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ 30 வருஷத்துக்கு மேலே.
ஆஹா, என்னம்மா ஊர் இருக்குது?
ஓ, இது எங்களுக்கு பிடிச்சது.
இங்கே எந்த கோயிலில் திருவிழா இல்லை ஃபேமஸாக நடக்கும்?
இந்த மண்டபி உமாபோய் சுப்பிரமணிய சுவாமி.
எங்கே இருக்குது இது?
இதுதான்.
எங்கே ஃபேமஸாக நடக்கிறது?
ஆ ஆ
நாளை கொடியேற்றமாமா? ஆ ஓகே, சிறப்பாக நடக்குமோ?
ஓ
ஆஹா ஓகே ஓகே, சரி என்ன வாரேண்ணே.
ம். ஆ என்ன இது?
ஓகே ஓகே. ரவலத் டிடி அந்த யூடியூப் சேனல்.
ஆ
ஆ என்ன யோசனை போகுது?
ஆ
சரி சரி, பாய் பாய்.
ஆ.
Okay okay. வணக்கம் ஐயா, எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம். கடலுக்கு போயிட்டு வரோம்.
ஆஹா, என்னம்மா என்ன மீன்கள் பிடிபட்டதோ?
இந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் தொழிலுக்கு போகிறோம் இல்லை,
அப்ப என் கடல் பக்கம்
வலை சுத்தம் செய்ய.
எவ்வளோ காலமா ஐயா மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறீங்க?
நாங்கள் பார்க்க போனால் ஒரு 40 வருஷத்துக்கு
இங்கே கூடுதலாக என்ன மீன் பிடிபடுகிறது?
இங்கே பெரும்பாலுமாக இப்போதைய சூழ்நிலை காலத்தில் மீன்கள் குறைவு. அதால் என்ன எந்த நேரத்துலையும் என்ன மீன் படுமென்று தெரியாது. இப்போ காற்று சோள காற்று அடிக்கிறதால காற்றுக்கு ஏற்ற மாதிரி தானே தொழிற்செயல்.
ஓ
அதால் இப்போ நாங்கள் சின்ன சின்ன சிறு வலைகள்லாம் செய்கிறோம்.
ஆ
பெருந்தொழில்கள் எல்லாம் ரோலரோ வளைச்சல் நைலனோலாம் காற்றுக்காக நிற்கப்பட்டு உள்ளது.
ஆ
வேறு அதால் இப்போ மீன் பிடி கொஞ்சம் குறைவுன்றான்னு சொல்லலாம். சாதாரணமாக ஒரு மனுஷன் செய்கிறது வெளிநாட்டுக்காரன்டா 8 மணித்தியாலும் வேலை செய்வாங்க. இங்கே எந்த நேரமும் வேலை தான். காலமாக 5:30க்கு வலிக்கிற தொழிலாளி பின்னேரம் 7 மணி சென்றாலும் அதிகமாக வேலையோட நிற்பாங்க.
ஓகே. இந்த ஊர்ல சனத்தொகை சரியான குறைவா இருக்குது. முன்பக்கம் இருக்கிறாங்க சரி, இங்கே பக்கம் எல்லாம் சரியான குறைவா இருக்குது. என்ன ஐயா ரீசன்?
என்னென்னு சொன்னால் யுத்த காலத்துலேருந்து சனம் இடம் பெயர்ந்துட்டு அதால் இப்போ இருக்கிறதுக்கு இந்த வசதிகளும் சூழ்நிலைகளும் கொஞ்சம் தாமதமாக இருக்குது. வாழ்க்கையை ஓட்டுவோம். எதை கொண்டு வந்தோம் எதை கொண்டு போக போகிறோம் இல்லை தானே. நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவுக்கு சாப்பிடுவோம்னோ.
இப்போ எத்தனை வயசாகுது?
இப்போ 59 வயசு ஆகுது.
ஒரு நாளைக்கு கடத்தொழிலுக்கு போனால் எவ்வளவு உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கு? குறைஞ்சது எவ்வளவு, கூடியது எவ்வளவு?
சாதாரணமாக இப்போதைய சூழ்நிலையில் 1000 ரூபாய்க்கும் வர்றது கஷ்டம். சில நேரத்தில் 3000 4000 ரூபாய்க்கு வரும். என்கிற தொழில் வேறு வேறு தொழிலாளிகளோட நிலப்பாடுகள் வேறு, அது சொல்லி வேறு இல்லை.
ஆ
ஏன்னா அவங்க 75 லிட்டர் 80 லிட்டர் மண்ணெண்ணெய் அடித்து 2 நாள் போய் ஒரு 50,000 60,000 ரூபா பிடிப்பாங்க. அதில் ஒரு 30,000 ரூபா அவங்களோட செலவுக்கு மட்டும் போகும்
பெட்ரோல் எரிபொருள் செலவுக்கு.
எரிவு பொருள். அதால் நீ அதிலேயே 4ல் 1 தான் மக்களுக்கும் இந்த தொழிலாளிக்கும் போய் சேரும்.
ஏண்டா இன்ஜின்லேருந்து போட்டுகளுக்கு ஒரு 30,000 ரூபா விற்றா இது 15,000 ரூபா. என்ன போனால் 15,000 ரூபா இருக்கும். அதை நாலாக ரெண்டாக பிரித்தா 7,000 தொழிலாளிக்கும் 7,000 சம்மாட்டிக்கும் தான் போய். ஏண்டா அவருடைய முதல் அதுகளுக்கு கொடுக்குறது. அதில் 3 தொழிலாளி என்றால் 2,500 ரூபா வரும்.
சரி ஐயா, பேர் என்ன?
பேரை சொன்னால் என்ன, எந்த பேரை பொதுவாக எல்லாரும் டியூக்கண்டு தான் சொல்லுவாங்க, மற்ற ரமேஷ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே ஓகே சரி, நன்றி. என்ன ஐயா,
பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த இடத்துல இருந்து
நான் ட்ராவல் எடுக்கிறேன். ட்ராவல் என்ன யூடியூப் சேனல் ஐயா.
வருங்க. அதுக்காண்டியில் நல்லதை போட்டால் நாங்களும் நல்ல சந்தோஷமான இதுகளை சொல்லலாம். இப்போ எல்லாம் யூடியூப்லேயே கூடாததுகள்லாம் குழந்தைகளுக்கும் இதுகளெல்லாம் பார்த்து என்னத்தை எடுத்தாலும் கூடாததை தான் போடுறாங்க. நல்லதை போட்டால் மக்கள் விரும்பும். இது ஆணோ பெண்ணோ பார்க்கும்போது சின்ன குழந்தைகளோட கைவழியில் இப்போ இருக்கிறது போன். அது தட்டி விளையாடுற உள்ளவெல்லாம் கூட சாப்பாடு தீத்தினாலும் நிலாவை காட்டி அந்த நேரத்தில் சாப்பாடு தீத்தினா இந்த காலத்தில் போனை காட்டி தான் சாப்பாடு தீத்துக்கும். அப்படி ஒரு நிலையில் இந்த யூடிவியில் கூடாததுகளை போடுறாங்க. நல்லதை போட்டால் சந்தோஷம். அது கூடாத நீங்கள் நாங்கள் சொல்லி பிரியோசனம் இல்லை, போடுறவன் உணர்ந்து கொண்டா சரி.
ஓ உங்களுக்கு வெளிநாடு போக பிடிக்குமா, ஊருக்கே இருக்க பிடிக்குமா?
நான் வெளிநாடு போன நான் தான் சாதாரணமாக நாங்கள் 92-3 போய் நாங்கள் பணமெல்லாம் அழித்து எல்லாம் பிறகு இந்த மனதில் நினைச்சினான் பாலந்தேனும் ஊரும் நாடண்டா இலங்கை ஒன்று தான், அதை விட நாடே இல்லை.
எந்த நாடு? ஆ ஆ
வெளிநாட்டிலேயும் இருக்கிறோம், எவ்வளோ மக்கள் இருந்தாலும் பணத்தை தான் காண்டாவுக. பாலந்தேனும் ஊரும் நாடண்டா இலங்கையை தவிர வேறு நாடே கிடையாது.
பாய் பாய் பாய். வாவ், அங்கால பார்த்தீங்கன்னா கடற்கரை தெரியுது, செம்மையா இருக்கு. Oh my God. என்னடா உங்களுக்கு வீடியோ எடுத்து கொண்டு ஒற்றை கையால் தான் ஓடுறேன். ஸோ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு பைக்கோட. பாருங்க அங்கால கடற்கரை, அப்படி ரெண்டு பக்கமும் மணல், வேற லெவல் பிளேஸ் உண்டு. சரி, நாங்கள் இதால போய் பார்ப்போம். பாருங்க கடற்கரை என்னவா இருக்குண்டு. செம்ம காத்தடிச்சுக்கன்றது. நான் கதைக்கிறது உங்களுக்கு விளங்குதோன்னு சொல்லி தெரியல. சரியான காத்து. பைக் நின்றது நல்லதுக்கு தான். நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையை பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. வேற லெவல் பிளேஸ் உண்மையா. நான் எதிர்பார்க்க இல்லை. இங்கே பார்க்க நிறைய போட்டுகள் நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. வாவ், அட்டகாசமாக இருக்கு. இந்த இடத்துல கூடாரங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. செம்ம guys. இராணுவத்தின் கேம்ப் ஒன்று விட்டுட்டு போயிருக்காங்க போல. நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் என்னமா இருக்குன்னு. இங்க இராணுவம் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. அதுல பாருங்க பண்டெல்லாம் அடிச்சிருக்காங்க, அதை பார்க்க தெரியுது.
ஏன்னா மோஸ்ட்லி இப்படி பூக்கண்டுகள் எல்லாம் அவங்க தான் வைப்பாங்க. அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா தென்னி எல்லாம் இருக்குது, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து இதில் பாருங்க, நிறைய பண்டுகள் எல்லாம் இருக்குது. சரி காய்ஸ், நாங்கள் தொடர்ந்து வலிக்கிடுவோம். வேற லெவல் பிளேஸ். I think இதோட போய் அப்படியே முடியுதுன்னு நினைக்கிறேன். நானும் நிறைய நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இந்த பாதை அப்படியே போய்க்கொண்டே இருக்குது. இதுல ஒரு கட்டடம் ஒன்று இருக்கு. இதுல ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மண்டதீவு 6ஆம் வட்டாரம் ஆறுமுக நடராச அவர்கிட்ட ஞாபகார்த்தமாக அவன் இந்த குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா இதை வச்சிருக்கிறான். மண்டதீவு தெற்கு கடற்கரை. இது மண்டதீவுனா தெற்கு கடற்கரை. இது அங்காடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் தான். I think அதில் ஒரு கிணறு மாதிரி ஒன்று இருக்குது. அதை நான் தொடர்ந்து போய் பார்க்கலாம். இந்த ஊரில் இருந்த மக்களை எல்லாம் உடம்பெயர்ந்தெல்லாம் போயிட்டாங்க. இந்த சுற்றிவர பார்த்தீங்கன்னா காடு மாதிரி இருக்குது. அதுக்கு இடையில இதில் ஒரு கிணறு கூட இருக்குது. இந்த கிணத்துக்குள்ள நிறைய மீன்கள் எல்லாம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரத்திலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி கூட வருது. யா. சரி, நாங்கள் தொடர்ந்து போவோம். யாரு ரோட்டில் என்ன மாதிரி போகுதுன்ட்டு அதில் பைக்கோர எல்லாம் பார்த்தீங்கன்னா சரியா ரிஸ்க் உண்டு. Oh my God. இங்கே இந்த காடை நிற்கிது, வடியா பாருங்க. இங்கே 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 வாவ், இங்கே முன்னால் ஒரு ஓடுற செம்மையா இருக்குது காய்ஸ். கடைசி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? சுடலை அடிக்க வந்திருக்கிறோம். இதால போனோம்டா கடற்கரை. என்ன ஒரு வெட்ட வழி. சரி, நாங்கள் திரும்பி போகலாம். ஓ my God, வார வழியில தான் கைஸ் பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. ஓ ஓ ஓ ஓ கிணறு எல்லாம் இருக்குது. வா, பார்த்தீங்களா இடத்த? சட்டப்படி பிளேஸ்.
கோயிலோட நேம் இல்லை, ஆனால் உபயம் செய்தாக்கண்ட பேர் போட்டிருக்காங்க. தம்பி ஐயா தில்லை நாதன் சுகி குடும்பம்னு சொல்லி சட்டப்படி லொக்கேஷன் வந்து இதாலேயும் ஒரு பாதை ஒன்று போகுது. இதால் நாங்கள் போய் பார்ப்போம். வீடுகள் இருக்கு, ஆனால் கூடுதலான வீடுகளில் ஆட்கள் இல்லாமல் இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. ஆனால் வீடு வாசல் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டி வச்சிருக்கிறோம். இங்க வாங்க தம்பி, சிஐடி அப்பு நான். இங்க வாங்க. இதாடி என்ன தேடிக்கொண்டிருக்கிறது? ஆ, பட்டமேத நூலோ? இங்க வாங்க, கொண்டு வாங்க, நூலை கொண்டு வாங்க. ஆ, இந்த நூலில் யார் பட்டம் ஏற்றுறது? யாருக்கு போய் சொல்கிறீங்க? இங்கே இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க. என்னது நிற்கிறீங்க? இப்போ நாங்கள் இதெல்லாம் இதண்டி எங்க தம்பி தம்பி இங்கே வாங்க, இங்கே வாங்க.
உண்மையா
நாங்கள் என்னடா இப்போ ஆட்களை எடுத்து இந்த ஊரில் என்ன நடந்து கொண்டிருக்கோம். இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க, இங்கே வாங்க. அந்த நூலில் யார் பட்டம் ஏற்றுறது?
அந்த சின்ன பட்டம், சொப்பின் பட்டம் என்று சொல்றது, அது ஏத்தலாம்.
என்ன பட்டம்? ஆ ஆ ஆ ஓகே ஓகே. நீங்களும் என்ன செய்கிறீங்க?
அவனும் என் ஃப்ரெண்ட்.
ரெண்டு பேரும் ஏற்றுறீங்களா? நான் சும்மா நான் யூடியூப் வீடியோ எடுக்க வந்தேன்டா குட்டி. எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
6 6 3.
இன்றைக்கு ஸ்கூல் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை.
ஆஹா, நான் விளையாட்டுக்கு சொன்னேன், நான் வந்து கோவிக்க கூட. சரி, ஓகே ஓகே. இங்கே சாப்பாடு கடை ஒன்றும் இல்லையா பக்கத்தில்? ஓகே. கோயில் திருவிழா எப்போ வரும் இங்கால?
அது திங்கக்கிழமை கூடி ஏறுது. அந்த அதுல ஒரு முருகன் கோயில்.
ஓ ஓ, சரியா பயந்துட்ட போல என்ன சேரனே ஒரு அண்ணாடா டேய், நீ என்னடா சும்மா விளையாட்டுக்கு செய்யுங்க.
இல்ல.
சரி, யூடியூப் வீடியோக்கள் எடுத்து போடுறேன். ட்ராவல் வித் டிடிஎன் சேனல் வச்சிருக்கிறேன். ட்ராவல் வித் டிடிஎன் சேனல் வச்சிருக்கிறேன். அப்போ அதில் வீடியோக்கள் எடுத்து போடுறது. சரி அண்ணா, பாய். கோவிக்காங்க, பாய். என்ன பேர்?
சரி.
எந்த ஸ்கூல்? வாடா டி, வாடா தம்பி, தம்பி குட்டி வா. நான் வந்து நோமலா கேட்குறேன். எந்த ஸ்கூல்? ஆள் எந்த ஸ்கூல்? மகாவித்தியாலயம் மண்டதீவு. ஆ ஓகே ஓகே. சரி பாயா. ஓகே பாய் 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 தம்பி. இந்த ஊரை சுற்றி பார்க்கல ஒரு பிளான் ஒன்று வச்சுருந்தேன் எப்படின்னு செய்யணும்னு சொல்லி. ஆனால் அந்த பிளான் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிட்டுது. நீங்கள் அடுத்த தடவை நாங்கள் வீடியோ எடுக்கும்போது இன்னும் இந்த முறை மண்டதீவுக்கு வந்திருக்கோம், இல்லாட்டி இன்னும் ஒரு ஊருக்கு போக வந்தாங்க, அந்த டைம் அந்த பிளான் நான் செய்ய முடிஞ்சால் செய்கிறேன். உங்களுக்கு சொல்லலாம் இப்போயே. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸான பிளான் உண்டு. அவ்வளோத்துக்கு எதிர்பார்த்து வந்தேன்னா நான் செய்ய முடியாமல் போயிட்டுது. ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களை எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களெல்லாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க கைஸ். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அதே பிளான் நாங்கள் இப்படியாக செய்கிறோம். வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வீடியோ பாருங்க. இந்த ஊரை நான் உங்களை சுற்றி காட்டியிருப்பேன். மண்டதீவோட உள்ளாக்கள் உங்களோட ஊரை பற்றி ஏதாவது சொல்லணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். Okay, bye, tata, see you.